வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது TNAHD கால்நடை பராமரிப்புத்துறை சம்மந்தமான தகவல் தான். அதாவது இதில் வந்து இந்த லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டரு மற்ற போஸ்டிங் எல்லாமே அதுக்கான அப்டேட்டும் கேட்டீங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த TNAHD கால்நடை பராமரிப்பு உதவியாளர் அதில் வந்துட்டு ஃபுல் ஃபோக்கஸாக எல்லா தகவல்களும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். பட் இந்த லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர் அதுக்கு வந்து தகவல்கள் இதுக்கு முன்னாடி கொடுக்கல. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா இதுக்குமே தான் சேம், எல்லாத்துக்குமே தான் தகவல் கொடுக்குறோம். இதுக்கும் அதாவது லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டரு மற்ற போஸ்டிங் எல்லாமே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து போஸ்டிங்குமே கேஸ் அப்படின்றது போட்டிருந்தாங்க. அது எல்லாமே டோட்டலாக முடிஞ்சு போச்சு. ஸோ டோட்டலாக நீங்கள் A to Z எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, TNAHD பொறுத்தளவுக்கு அது எல்லாமே சால்வ் ஆகிடுச்சு. அடுத்தடுத்த அப்டேட் அப்படின்றது வந்துடும். ஸோ இதில் நம்ம இன்றைக்கி கொடுக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நண்பர் ஒருத்தர் வந்துட்டு சென்னையில் இருக்கிற நந்தனமில் ஆஃபீஸில் நேரடியாக போயிட்டு பேசிட்டு விசாரிச்சேன்னு சொன்னார். இன்னொருத்தர் வந்துட்டு கால் பண்ணி பேசணும், கால் பண்ணி பேசியிருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரெண்டு பேருக்கிட்டையும் கொடுத்த ஒரே தகவல் என்ன அப்படின்னா, 2 வாரங்களில் உங்களுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும், அது வந்து உங்களுடைய மாவட்ட JD ஆஃபீஸில் நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தகவல்கள் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த தகவல் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட ஆல்ரெடி குரூப்பில் இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும். ஏன்னா குரூப்லேயே நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அது வந்து குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். பட் வெளியில் சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மேக்ஸிமம் தெரியாமல் இருக்கும். ஸோ அதுக்கு தான் டெலகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த தேர்வு சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, அதை பற்றி ஏதாவது சந்தேகம் தீர்த்துக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக டெலகிராம் சேனலோட லிங்க்கில் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் உள்ளே போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிங்க. அதில் முழுக்க முழுக்க TNAHD சம்மந்தமான தகவல்கள் மட்டும்தான் பகிரணும். அதே போல் வேறு சேனலோட லிங்க்கு அதோட இது அந்த மாதிரி வேறு குரூப்பு புதுசாக குரூப் ஆரம்பிக்கிறது அந்த மாதிரி எதுவும் பண்ண வேணாம். உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை சொல்லுங்கள். ஏன்னா மாவட்டந்தோறும் நிறைய பேர் வந்து நிறைய அப்புறம் வந்துட்டு இந்த மாவட்டத்து வாரியாக பிரிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஒரு குரூப் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி எதுவும் பண்ண வேணாம். மொத்தத்தில் நமக்கு வந்து ஏன் எல்லோரும் ஒரே இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, இது ஒரு தகவல் தெரியுது அப்படின்னா அதை அவங்கவுங்க இப்போ ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு திருச்சி டிஸ்ட்ரிக்டில் ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் குரூப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா அடுத்து பக்கத்தில் இருக்கிற கரூர் டிஸ்ட்ரிக்டில் என்ன நடக்குது அப்படின்றத நாங்களும் தெரிஞ்சுப்போம், போய் கேட்குவோம், கேட்டுக்குவோம், அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து ஒரே குரூப்பாக இருக்கிறது. நீங்கள் அதுக்குள்ளேயே குரூப்புக்குள்ளே ஒரு குரூப்பு டிஸ்கஸ் பண்ணி நீங்களாகவே ஒரு இது பண்ணுறதுங்கிறது வந்து ராங்கான விஷயம். ஏன்னா உங்களுக்கு உங்களோட டிஸ்ட்ரிக்கும் நீங்களும் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் நம்ம யோசிக்கிறது என்னென்னா, எல்லாருமே தேர்வர்கள் தான், எல்லாருமே ஒன்று தான். ஸோ அதனால் எல்லோரும் ஒரே குரூப்பில் இருந்தோம் அப்படின்னா அது வந்து பெட்டர். நிறைய தகவல்கள் தெரியப்படும். ஸோ தெரிவிச்சுக்கலாம். நம்ம எனக்கு தெரிஞ்சதும் சரி, ஏன்னா நான் ஒரு 10 வாட்டி போயிருக்கேன் நந்தனம் ஆஃபீஸ்க்கு. ஆல்ரெடி நீங்கள் வீடியோக்கள்லாம் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ நந்தனம் ஆஃபீஸ்க்கு நேரடியாக போயிட்டு அங்கே வந்து என்ன தகவல் சேகரிக்க முடியுது அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு நிறையா வாட்டி சும்மாவே போயிட்டே வந்திருக்கோம். ஸோ கடைசியாக ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு இந்த தகவல் கேஸ் முடிஞ்சுது. அதனால் அடுத்த கட்டமாக நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது எல்லாமே வந்துடும் அப்படின்றத அவங்களாவே சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ நந்தனமுக்கு இருக்கிற ஆஃபீஸில் கால் பண்ணி கேட்டிங்கனாலே அவங்க வந்து அதுதான் ஹெட் ஆஃபீஸ், அதுதான் நமக்கு தமிழகத்துக்கு. ஹெட் ஆஃபீஸ் கால் பண்ணி கேட்டிங்கனாலே கண்டிப்பாக அதை தான் சொல்லுவாங்க. அதே தகவல் தான். ஜேடி ஆஃபீஸ் மூலிமா உங்களுக்கு ஒரு 2 வாரங்களில் இதற்கான அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே கொடுத்துருவாங்க, வெயிட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. நீங்கள் எந்த தேர்வுக்கு, அதாவது நான் இதையும் ரீசெக்கும் பண்ணியாச்சு, பண்ணனால தான் சொல்கிறேன். நீங்கள் எல்லா தேர்வுகளுக்கும் கேஸ் இருந்துச்சு, எல்லா தேர்வுகளுக்கும் இப்போ கேஸ் முடிஞ்சுது. ஸோ அதனால தான் நீங்கள் அனைத்து தேர்வர்களும் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்கிறேன். வேறு எந்த போஸ்டிங் போட்டிருந்தாலும் சரி, இந்த TNAHDயில் நீங்கள் என்ன போஸ்டிங், எனி போஸ்டிங் எதை போட்டிருந்தாலும் தாராளமாக வெயிட் பண்ணலாம். ஸோ இன்னும் வந்து ஒரு 2 வாரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, மேக்ஸிமம் வந்துடும். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சந்தேகம், இந்த டிஸ்ட்ரிக்டில் பாதி பேருக்கு இன்டர்வியூ முடிஞ்சிருக்கும். அதாவது நான் சொல்கிறது ஒரு டிஸ்ட்ரிக்டில், நீங்கள் வந்து வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்டுங்கிறது அந்த கான்செப்ட் இல்லை. ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயே கொஞ்சம் பேருக்கு இன்டர்வியூ முடிஞ்சிருக்கும், கொஞ்சம் பேருக்கு இன்டர்வியூ முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ஒரு 5 நாள் இன்டர்வியூ நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. 3 நாள் இன்டர்வியூ முடிஞ்சிருக்கும், மீதி 2 நாள் பேலன்ஸ் இருக்கும் பாருங்கள். அப்போதைக்கு திடீர்னு இது வந்து காலவரையற்றி, அதாவது கொரோனா காரணங்களால் நிறுத்தி வைக்கப்படுகிறது, வழக்கமாக போடுறது அது. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று போட்டு ஸ்டாப் பண்ணி ஹோல்டு பண்ணி வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நடந்திருக்கு. அப்போ இன்டர்வியூ நடந்து முடிஞ்சவங்க என்ன பண்ணுறது, நடக்காமல் இருக்கவங்க என்ன பண்ணுறதுன்னு ஒரு டவுட் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதாவது இன்டர்வியூ யாரெல்லாம் அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டேட்டா அவங்கக்கிட்ட இருக்கும். யாரெல்லாம் இன்டர்வியூ முடிச்சுட்டு போயிருக்கா, அவங்க எப்படி இன்டர்வியூவில் கொஷின்ஸ் நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு என்ன மாதிரியான ஆன்சர் அப்படின்றத அவங்க பண்ணுனாங்க, அவங்களுக்கு எவ்வளோ மார்க் கொடுக்கலாம் அப்படிங்கிற டேட்டா எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கும், டிபார்ட்மெண்ட் சைடில் இருக்கும் அது எல்லாமே. ஸோ அதனால் ஆல்ரெடி முடித்தவங்களுக்கு மறுபடியும் இன்டர்வியூலாம் வைக்க மாட்டாங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் கொஞ்சம் பேருக்கு இன்டர்வியூ முடிஞ்சிருக்கு, கொஞ்சம் பேருக்கு முடியாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யாரெல்லாம் முடிக்காமல் இருக்கீங்களோ அவங்களுக்கு கம்பல்சரி இன்டர்வியூ இருக்கும். ஆல்ரெடி முடித்தவங்க நான் இன்டர்வியூ போனேன், போய் அட்டன் பண்ணேன், அவங்களுக்கு கேள்வி கேட்குற கேள்விக்கு பதில் சொன்னேன் அப்படின்னு வர்றவங்களுக்கு கண்டிப்பாக இன்டர்வியூ அப்படிங்கிறது மறுபடியும் இருக்க வாய்ப்புகள் இல்லை. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இன்னொரு விஷயம் என்னென்னா, சேம் பாதி டிஸ்ட்ரிக்டில் முடிஞ்சிருக்கு, பாதி டிஸ்ட்ரிக்டில் இன்டர்வியூ முடியாமல் இருக்குது. ஸோ முடிஞ்சவங்களுக்கு வெறும் ரிசல்ட்டை மட்டும்தான் பப்ளிஷ் பண்ணுவாங்க. மறுபடியும் இன்டர்வியூ போடுறோம் இது போடுறோம் அப்படின்றது இல்லை. இப்போ முடிஞ்சவங்களுக்கு மேபி இப்போ 2 வாரம் அப்படிங்கிறது, அதாவது இன்டர்வியூ முடிஞ்ச டிஸ்ட்ரிக் 2 வாரம் அப்படிங்கிறது ஒரு மாதம் 2 மாதம் கூட ஆகலாம். என்ன காரணம் அப்படின்னா, அவங்க செலெக்ஷன் லிஸ்ட்டு ரெடி பண்ணணும். ஏன்னா இன்டர்வியூ முடிஞ்சு போச்சு. இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, செலெக்ஷன் லிஸ்ட்டு தான் ஃபைனலாக யாரெல்லாம் செலக்டட் அப்படின்னு லிஸ்ட்டு ரெடி பண்ணுவாங்க. அதுக்காக அவங்க ஒரு மாதம் 2 மாதம் கூட டைம் எடுத்துக்கலாம். அதனால் உங்கள் டிஸ்ட்ரிக்கு எந்த அப்டேட்டும் இல்லை அப்படின்னு நீங்களாக நினச்சிக்க வேணாம். அந்த இன்டர்வியூ நடக்காமல் இருக்கிற டிஸ்ட்ரிக்கு தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 வாரத்தில் கால் லெட்டர் அப்படின்றது உங்களுக்கு வரும். ஸோ 2 வாரத்துக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு வர்றதுக்கு ரீச் ஆகி கிடைக்கிறதுக்கு ஒரு 3 வாரம் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ஆகிடும். ஸோ அதுக்குள்ளே அடுத்தடுத்து போட்டுருவாங்க. இன்டர்வியூ முடிஞ்ச டிஸ்ட்ரிக்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த அப்டேட் இருக்காது. மீன்ஸ் ஒரு 1 மந்த்தாவது டிலே ஆகும். மற்ற டிஸ்ட்ரிக் எல்லாத்துக்குமே வேலைகள், ஏன்னா அவங்க இன்டர்வியூவே இன்னும் நடக்கலை. இன்டர்வியூக்கு அரேஞ்ச் பண்ணணும், அங்கே ஒரு ஸ்கூலோ காலேஜஸோ ரெடி பண்ணணும், அதற்கான அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பார்க்கணும், ஸ்டாஃப்ஸை எல்லாத்தையும் அலர்ட் பண்ணணும், ஸ்டாஃப் எல்லாத்துக்கும் அதுக்காக இவங்களுக்கு அந்த அலவன்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்கள ஒதுக்கணும். சொல்லி இன்டர்வியூ கால் லெட்டர் அவங்களுக்கு ஒரு ஒரு கேண்டிடேட்டுக்கும் அனுப்புகிற ப்ரொசீஜரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. அதெல்லாம் இப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா தான் சரியாக இருக்கும். பட் இன்னும் முடிஞ்ச டிஸ்ட்ரிக்னா எந்த வேலையும் கிடையாது. அவங்க யாரெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கா, யார் லோவாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கா, யாருக்கு வேலை கொடுக்கலாம், அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு ரெடி பண்ணுறது தான். அந்த ஸ்டாஃப்ஸ், அந்த கன்சர்ன் ஸ்டாஃப்ஸ் வந்து அந்த லிஸ்ட்டு ரெடி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வேலைகள் அப்படின்றது போகும். அதனால தான் இன்டர்வியூ முடிஞ்ச டிஸ்ட்ரிக்னா அப்டேட் வர்றதுக்கு 1 மந்த்து, அதாவது 1 மந்த்து மீன்ஸ் அதில் செலெக்ஷன் லிஸ்ட் மட்டும்தான் வரும், மற்றது எதுவும் வரப்போகிறதில்ல. அதனால் சொல்கிறேன் 1 மந்த் அப்படின்னு. மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு 2 வாரத்தில் அப்டேட் அப்படின்றது கொடுப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். அதே போல் இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்கள் எல்லாத்தையுமே நீங்கள் தாராளமாக குரூப்பில், டெலிகிராம் குரூப்பில் வந்துட்டு ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் அப்படின்றத குரூப்லேயும் ஷேர் பண்ணலாம். ஸோ நிறைய நண்பர்கள் ஒரே இடத்துல இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய நிறைய தகவல்கள் தெரியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து கணிப்பு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்றத. தொடர்ச்சியாக நம்ம அப்டேட் அப்படின்றது கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். எனக்கு தெரிந்து ஒரு 4 வருடங்களாக இதை தான் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ தொடர்ச்சியான அப்டேட் அப்படின்றது கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான விடிவு காலம் பிறந்தாச்சு அப்படி தான் சொல்லணும். ஸோ ஃபைனலாக வந்துருச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு அடுத்த அப்டேட் என்ன அப்படின்றது தெரிய வரும். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.